அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் கணவன் மனைவி பிரச்சனை தீர்வதற்காக theipirai panchami தினத்தன்று எப்படி varahi அன்னை வழிபாடு எளிமையான முறையில் பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நிறைய பேருமே இந்த பதிவை பற்றி கேட்டிருந்தீங்க. கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை தீர்வதற்காக எப்படி வழிபாடு செய்யணும், எந்த பூஜை பண்ணணும் அப்படிங்கிறது நானும் நிறைய பதிவுகள் நான் அதில் சொல்லியிருக்கிறேன். theipirai panchami அன்று எப்படி வழிபாடு செய்யணும், கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற பிரச்சனைகள் தீர்ந்து ஒற்றுமையாக இருப்பதற்காக எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத அந்த பதிவில் பார்க்கலாம். varahi அன்னை வழிபாடு ரொம்ப எளிமையான முறை பண்ணாலும் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். thai theipirai panchami என்னைக்கு வருது, எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிற பதிவு நான் கொடுத்துருந்தேன். theipirai panchami ஜனவரி மாதம் 30ஆம் தேதி வருது, செவ்வாய்க்கிழமை அன்று வருது. அந்த நாளன்று பிரச்சனை தீர்ப்பதற்கான வழிபாடு செய்யும்போது உங்களுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். கணவன் மனைவி உள்ள பிரச்சனைக்கு எந்த தீபம் ஏற்றணும் அப்படின்னா, நீங்கள் தேங்காய் தீபம் ஏற்றினாலும் சரி, நார்மலாக அகல் விளக்கு ஏற்றினாலும் சரி, நீங்கள் ஏற்ற வேண்டிய முக்கியமான தீபம் என்ன அப்படின்னா, varahi அன்னைக்கு நெய் தீபமோ அல்லது நல்லெண்ணெய் தீபமோ ஏற்றிக்கோங்க. ஏற்றிட்டு திரி மஞ்சள் திரி போட்டு தான் நீங்கள் ஏற்றணும். அப்படி ஏற்றும்போது உங்களுடைய கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கும். மஞ்சள் திரி போட்டு நீங்கள் நார்மலாக நல்லெண்ணெய் ஊற்றலாம் அல்லது வேப்பெண்ணெய் கூட ஊற்றி தீபம் ஏற்றலாம். நல்லெண்ணெயே போதும். ஏற்றி மஞ்சள் திரி போட்டு நீங்கள் varahi அன்னைக்கு 5 அகல் விளக்கு அல்லது தேங்காய் தீபம் போட்டீங்க அப்படின்னா தேங்காய் தீபத்தில் மஞ்சள் திரியை போட்டு நீங்கள் விளக்கேற்றி வைக்கணும். விளக்கேற்றி வைத்து நீங்கள் மனதார varahi அன்னைட்ட பிரார்த்தனை பண்ணிக்கணும். நாங்கள் ரெண்டு பேருமே சமாதானம் ஆகணும், பிரச்சனைகளாக தீரணும் அப்படிங்கிறது. அதை விட ரொம்ப முக்கியம் என்ன அப்படின்னா, யார் பக்கம் தப்பு இருந்தாலும் சரி, சாரி கேட்டு பழகிக்கோங்க, சமாதானம் ஆயிக்கோங்க. சண்டையை நாட்கள் கணக்காக இழுக்காதீங்க. அப்படி நாட்கள் இழுப்பதனால் இப்போ பொதுவாகவே பார்த்தீங்கன்னா எல்லா கணவன் மனைவிக்குள்ளே சண்டை வரத்தான் செய்யும். சண்டை வராதவர்கள் யாருமே கிடையாது. கடவுளுக்கே சண்டை வரத்தான் செய்யும் நம்மளுடைய புராண கதைகளை. அப்படி இருக்கும்போது நீங்கள் சண்டைகள் வந்துச்சு அப்படின்னா உடனடியாக சமாதானம் ஆயிக்கணும். சண்டைகள் 4 நாள் ஒரு வாரம் இப்படி நீங்கள் இழுத்துட்டு போனீங்க, நான் பேச மாட்டேன் நீ பேச மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி முகத்தை தூக்கி வச்சுட்டு போனீங்க அப்படின்னா அது என்ன பண்ணும் அப்படின்னா உங்களுக்கு அது பழகி விட்டுரும். அதாவது நீங்கள் சண்டை போட்டிங்கன்னா ஒரு வாரத்துக்கு பேச விடாமல் அப்படியே அது பழகிடும். அதற்கு அடுத்து நீங்கள் சமாதானம் ஆக்கிடுவீங்க. அதற்கப்புறம் ஒரு கொஞ்ச நாள் கழித்து திரும்ப சண்டை வரும்போது அந்த 4 நாள் 10 நாள் ஆகும். 10 நாள் ஆகி பேசாமல் இருந்துக்கிடுவீங்க. அப்புறம் அதற்கப்புறம் நீங்கள் சமாதானம் ஆகும்போது பிற எப்பயாவது ஒரு தடவை சண்டை வந்துச்சுன்னா மாத கணக்கில் போகும். இப்படி தான் நிறைய கணவன் மனைவி பிரியறதுக்கு காரணமே இதுதான். அவங்க அவங்களே பழக்கி விட்டுருவாங்க. அந்த நாட்கள் பேசாமல் இருந்து ஒரு சில பேர்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாள் கூட பேசாமல் இருக்கவே முடியாது. அப்படி இருப்பவர்கள் என்ன அவங்களுக்குள்ள ப்ளஸ் அப்படின்னா அவங்களால சண்டை போட்டாலும் பேசாமல் இருக்க முடியாது அப்படிங்கிற இதை அவங்க பழக்கியிருப்பாங்க.
ஆஹா நீ என்ன சண்டை போட்டாலும் என்கிட்ட பேசிடு அப்படிங்கிற மாதிரி ஒரு சில கணவன் மனைவி இருப்பாங்க. அந்த மாதிரி இருப்பவர்கள் வந்து லட்சக்கணக்காக சண்டை வந்தாலும் அவங்க பிரிய போகிறதும் கிடையாது, பேசாமல் இருக்க போகிறதும் கிடையாது. அதனால் அவங்களுடைய சண்டை வந்து ஒரு குழந்தை சண்டை மாதிரி தான். ஆனால் அந்த சண்டை போட்டு பேசாமல் இருந்து பழகுறாங்க பார்த்தீங்களா, இன்றைக்கி சண்டை போட்டோன்னா 4 நாள் 2 நாள் பேசவே மாட்டேன், அப்படி இருப்பவர்களுக்கு தான் ரொம்ப டேஞ்சர். ஏன்னா அவங்க வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா சண்டை வந்தாலும் அவங்களுக்குள்ள நிறைய மனக்கசப்பு அதிகமாகும். ஏன்னா அவங்க பேசாமல் இருந்து பழகிப்பாங்க. அந்த மாதிரி இருக்கனால அவங்களுக்குள்ள மனக்கசப்புகள் வந்து அதிகமாகிக்கிட்டே தான் இருக்கும். அந்த மாதிரி மட்டும் யாரும் பழகவே கூடாது. எவ்வளோ சண்டை போட்டாலும் சாரி கேட்டுறணும். உங்கள் மேலே தப்பே இல்லாட்டா கூட சாரி கேட்டுறணும். அந்த நாள் சென்றே அன்றோடு முடிப்பவர்கள் என்றைக்குமே பிரியவே மாட்டாங்க. நாட்கள் இழுக்க இழுக்க அவங்க வாழ்க்கையும் பார்த்தீங்கன்னா பிரச்சனைகளை இழுத்துட்டே தான் இருக்கும். அந்த மாதிரி மட்டும் யாரும் இருக்காதிங்க. கணவன் மனைவி பிரச்சனைங்கிறது இயற்கை, எல்லாருக்குமே வீட்டில் நடக்கிற ஒரு பிரச்சனை தான். வீட்டுக்கு வீடு வாசப்படி அப்படிங்கிற மாதிரி வீட்டுக்கு வீட்டுக்கும் கணவன் மனைவி பிரச்சனை இல்லாத வீடு எதுவுமே கிடையாது. அதனால் பிரச்சனைகள் இருக்கும், ஆனால் உடனடியாக சமாதானம் ஆயிக்கிடணும். நிறைய பேர் வந்து கமெண்ட்டில் கேட்குறீங்க, என்னுடைய கணவன் பிரிஞ்சு இருக்கிறாரு, ஒரு வருஷமாக பிரிஞ்சிருக்கிறாரு, 3 வருஷமாக பிரிஞ்சிருக்கிறாரு, எதற்காக நீங்கள் இவ்வளோ பிரிவுகள் உங்களுக்குள்ளே நீங்கள் கொடுத்துக்கிறீங்கன்னு தெரியல. இந்த ஜென்மத்தில் அவர் தான் உங்களுடைய கணவர், அவர் தான் உங்களுடைய மனைவி. ஸோ நீங்கள் எதுக்கு இவ்வளோ பிரிவுகள் உங்கள் வாழ்க்கையில் கொடுக்குறீங்க? ஸோ பிரிஞ்செலாம் இருக்காதிங்க. வந்து சாரி கேட்டு திரும்ப ஒன்று சேர்ந்து வாழ கற்றுக்கோங்க. கணவன் மனைவி பிரிவு வந்து நிறைய பேர் வாழ்க்கையை வந்து பாதிக்கும். குழந்தைங்கள், முதல்ல குழந்தைங்களுடைய லைஃப் ரொம்ப பாதிக்கும். பிறகு உங்களுடைய பெற்றோர்கள், தாய் தந்தையர்கள் பாதிக்கும். ஒரு சில பேர் சொல்கிறீங்க, தாய் அவங்களுடைய குடும்பத்தால் தான் பிரிவே இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறீங்க. அது நிறைய பேர்த்தில் இப்படி தான் நடக்கும். இருந்தாலும் உங்களை பெற்றவர்கள் அவங்க கவலைப்படத்தானே செய்வாங்க. உங்கள் மேலே உண்மையாக அன்பு வச்சு உங்களை கட்டி கொடுத்த உங்கள் நிலைமையை கொஞ்சம் நீங்கள் யோசித்து பார்க்கணும். அவங்க உங்களுக்காக கண்ணீர் சிந்துட்டே இருப்பாங்க உங்களுடைய பிரிவை நினச்சி நினச்சி. அப்படி இருக்கும் பட்சத்தில் நீங்கள் தான் போயிட்டு கொஞ்சம் ஈகோலாம் ஒதுக்கி வச்சுட்டு என்ன பிரச்சனை இருந்தாலும் பேசி சமாதானப்படுத்தும் போது, கடவுளுடைய நம்பிக்கையோடு நீங்கள் ஒவ்வொன்றும் செய்யும்போது நிச்சயமாக அந்த பிரச்சனை எல்லாமே தீருங்க. இதுவெல்லாம் முழுசாக நம்பிக்கையோடு நீங்கள் செய்து பாருங்கள். கடவுள் வழிபாடுங்கிறது நமக்கு ஒரு சப்போர்ட்டு மாதிரி தான். கணவன் மனைவி ஒன்றாக சேரணும், கணவனோ மனைவியோ 2 பேரும் ஒன்றாக சேரணும் அப்படிங்கிறத நீங்கள் வேண்டிக்கிட்டு varahi மனதார பிரார்த்தனை செய்துட்டு உங்கள் கணவன்கிட்ட போய் பேசுங்க, இல்லை மனைவிட்ட போய் பேசுங்க, சமாதானமாகுங்க. நாட்களை இழுத்துட்டு போகாதீங்க. வாழ்க்கை வந்து வாழ்வதற்கே காலம் வந்து பொன் போன்றது மாதிரி அந்த காலத்தை வந்து வீண் அடிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களால் அந்த காலத்துக்கு திரும்ப போகவே முடியாது. அதனால தான் கணவன் மனைவி எப்போதுமே ஒற்றுமையாக சந்தோஷமாக இருக்கணும். வாழ வேண்டிய வயசில் வாழ்ந்துக்கணும். குழந்தைங்களை நல்லா ஆரோக்கியமாக வளர்க்கணும். எல்லாருமே சேர்ந்து நிம்மதியாக சந்தோஷமாக வாழணும். எவ்வளோ சண்டைகள் இருந்தாலும் உடனே உடனே மறந்துடணும், சமாதானம் ஆயிக்கிடணும். என்ன கணவன் மனைவிட்ட போய் என்ன ஒரு வீராப்பு, ஒரு ஈகோ, இதெல்லாம் தேவையில்லாத இது. மற்றவர்கள்ட்ட நீங்கள் வந்து ஒரு கோபப்பட்டு இருக்கிறது ஓகே. கணவன் மனைவிக்குள்ளெல்லாம் இந்த மாதிரி கோபம், வீராப்பு, இந்த ஈகோ பிடிச்செலாம் நிறைய பேர் சண்டை போட்டுட்டு மூஞ்சி தூக்கி வச்சுட்டு அதெல்லாம் வேஸ்ட்டு, டோட்டல் 100% வேஸ்ட்டு தான். கணவன் மனைவிக்குள்ளே ஈகோ பார்க்காம எந்த கப்பிள்ஸ் இருக்காங்களோ அந்த கப்பிள் எப்போதுமே 100% வெற்றியான வாழ்க்கையை வாழ்வாங்க.
பணம் இருந்தால் தான் சந்தோஷம் இருக்கும் அப்படிங்கிறது நினைக்கக்கூடாது. கணவன் மனைவி எந்த வீட்டில் ஒற்றுமையாக இருக்காங்களோ அவங்க வீட்டில் எல்லா வித சகல செல்வமும் இருக்கும், கடவுளுடைய ஆசையும் இருக்கும், 100% இருக்கும். எந்த வீட்டில் ஏழையாக இருக்கிறவங்க கூட கணவன் மனைவி சந்தோஷமாக இருந்தாங்கன்னா அந்த வீட்டில் தான் பார்த்தீங்கன்னா அப்படின்னா செல்வம் எல்லாமே இருக்குது அப்படிங்கிறது அர்த்தம். பணத்தால் எந்த நிம்மதியும் நம்மளால் வாங்க முடியாது. பணம் நமக்கு ரொம்ப முக்கியம்தான், ஆனால் நிம்மதியை வாங்க முடியாது. கணவன் மனைவி எந்த வீட்டில் ஒற்றுமையாக பிள்ளைங்க எல்லோரும் சந்தோஷமாக இருக்காங்களோ அந்த வீட்டில் ஒரு ரூபா கூட இல்லாட்டா கூட அவங்க எப்போதுமே சந்தோஷமாக தான் இருப்பாங்க. கிடைக்கிறத வச்சு நிம்மதியாக அவங்க வாழ்வாங்க. அதனால் நம்ம வந்து முக்கியமானது நம்ம வாழ்க்கைக்கு தேவையானது சந்தோஷம் மட்டுமே, நிம்மதி மட்டுமே. இந்த நிம்மதி இருந்தால் நம்ம மற்றபடி நம்ம மற்ற எல்லாமே விலைக்கு வாங்கிடலாம். பணம் கூட நீங்கள் சம்பாரிச்சா உங்களுக்கு கிடைச்சிரும். ஆனால் நிம்மதி வந்து நீங்கள் என்ன பண்ணினாலும் கிடைக்கவே கிடைக்காது. அது வீட்டில் மட்டும்தான் நமக்கு நிம்மதி, சந்தோஷம், மகிழ்ச்சி எல்லாமே நமக்கு வீட்டில் மட்டும்தான் கிடைக்கும். அதனால் கணவன் மனைவியில் ரொம்ப சண்டை போடாதீங்க. நீங்கள் சண்டை போட்டிங்கன்னா அதை பார்த்து பார்த்து குழந்தைங்கள் வந்து அந்த வாழ்க்கையை வெறுக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதனால தான் குழந்தைங்க முன்னாடி வந்து சண்டை போடக்கூடாது அப்படிங்கிறத சொல்கிறது அதான் காரணம். ஒரு சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா தாய் தந்தையை சண்டை போடுறத பார்த்து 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 அவங்களும் என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு வர்ற ஒய்ஃபு கூட சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க, அல்லது அவங்க ஹஸ்பண்ட் கூட சண்டை போட்டுகிட்டே இருப்பாங்க. ஏன்னா அது அவங்களுக்கு பார்த்து பார்த்து அது பழகிடும். ஸோ அவங்களுக்கு அந்த மைண்ட் செட் அந்த மாதிரி ஆகிடும். ஒரு சில பேர் அந்த வாழ்க்கையை வெறுப்பாங்க, கல்யாண வாழ்க்கையில் டோட்டல் வேஸ்ட் அப்படிங்கிற வெறுக்கிற கேரக்டரும் வந்துடுவாங்க சண்டை போடுறத பார்த்து. ஒரு சில பேர் அவங்களும் அதே மாதிரியே செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. குழந்தைங்கள் மனசு பாதிக்கும். ஆனால் குழந்தைங்கள் முன்னாடி எப்போதுமே சண்டை போடக்கூடாது. சின்ன சின்ன சண்டைகள் பிரச்சனை கிடையாது. நம்ம ஒரு சில சண்டைகள் சண்டை போட்டுகிட்டே சிரிச்சுட்டே சண்டை போடுவாங்க, அந்த மாதிரி கப்புள்ஸ் இருக்காங்க. அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. அது வந்து குழந்தைங்களும் சேர்ந்து தான் ரசிக்கும். ஒரு சில சண்டைகள் பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைங்கள் முகம் மாறும். அந்த மாதிரி முகம் மாறுற சண்டையெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா சண்டை போடவே கூடாது. ரெண்டு பேருமே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி தான் வாழணும். குழந்தைங்களுக்காக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிடணும். குழந்தைங்களுக்காக எப்போதுமே வந்து ஹாப்பியாக வாழணும். குழந்தைங்க தான் நமக்கு முக்கியம். அவங்க லைஃப் நல்லா இருக்கணும்னா நம்மளுடைய லைஃப் முதல்ல நல்லா இருக்கணும். குழந்தைங்க நன்றாக வாழணும் அப்படி விருப்பப்படுற எல்லா பேரண்ட்ஸுமே நீங்கள் ரெண்டு பேரும் நன்றாக வாழணும். அதை பார்த்து குழந்தைங்க வாழ்க்கை சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி பெற்றோர்கள் இருக்கும் பட்சத்தில் குழந்தைங்களுக்கு எந்த கவலையும் கிடையாது. குழந்தைங்க சிறப்பாக வளருவாங்க. ஒரு சில பெற்றோர் சண்டை போடுறாங்க அப்படின்னா அந்த பார்த்து பார்த்து குழந்தைங்க வந்து மனசு ரொம்ப பாதிக்கும். இப்போ நம்மளே ஒரு ஸ்டேஜுக்கு மேலே வளர்ந்த பிறகு காலேஜ் படிக்கும் போதும் சரி, நம்மளுடைய ஸ்கூல் படிக்கும்போதும் சரி, உங்கள்கிட்டையும் ஷேர் பண்ணியிருப்பாங்க, என்கிட்டையும் ஷேர் பண்ணியிருப்பாங்க. நம்ம வீட்டில் நடக்கிற சண்டையை நம்ம எல்லாருமே ஷேர் பண்ணுவோம். இந்த மாதிரி அம்மா அப்பாவுக்கு சண்டை அப்படிங்கிறது அது நம்ம என்ன ஜாலியாக ஷேர் பண்ண இருப்பாங்க. ஒவ்வொன்றும் வலியோடு ஷேர் பண்ணுவாங்க. அந்த மாதிரி நம்ம நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கவே கூடாது. குழந்தைங்களை வந்து நம்மளை பார்த்து தான் எல்லாமே கற்றுக்குறாங்க. பெற்றோர்கள் நம்ம என்ன பேசுகிறோமோ அதை தான் பிள்ளைங்கள் பேசுவாங்க. அவங்க வந்து மற்றவர்களிடமிருந்து எதுவுமே கற்றுக்கல, நம்மக்கிட்ட இருந்தால் எல்லாமே அவங்க கற்றுக்குறாங்க. முதல்ல நம்ம கோபப்பட்டு பேசணும்னா குழந்தைங்களும் கோவப்படுவாங்க. நம்ம கற்றணும் அப்படின்னா குழந்தைங்களும் கற்றுவாங்க. ஏன்னா அது நம்மளை பார்த்து பார்த்து அது கற்றுக்குது. நம்ம நினைப்போம் குழந்தைங்க ஸ்கூலில் போயிட்டு தான் கற்றுட்டு வருதுங்க, பசங்கிட்ட பேசி தான் அந்த மாதிரி ஆயிடுதுங்களோ அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனால் அது கிடையாது. நம்மக்கிட்ட இருந்து தான் எல்லாமே கற்றுக்குங்க.
குடும்பம் எப்போதுமே மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். கடவுளுடைய துணையால் நம்ம குடும்பம் எப்போதுமே மகிழ்ச்சியாக இருக்கும் அப்படிங்கிறத நம்பி நீங்கள் ஒவ்வொரு வழிபாடும் செய்து பாருங்கள். நல்ல ஒரு வாழ்க்கை நிச்சயமாக இருக்கும். பிரச்சனை இருப்பவர்கள் பிரச்சனை நினச்சி கவலைப்படாமல் அந்த பிரச்சனை எப்படி சரி பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா நிச்சயமாக அந்த பிரச்சனை சரியாக போயிடும். சாரி கேட்டு பழகிக்கோங்க. என்ன பிரச்சனை இருந்தாலும் தீர்ந்துடும். நீங்கள் வந்து எத்தனை பூஜை செய்தாலும் அவங்க கிட்ட மனம் விட்டு பேசினாலே அது சரியாக போயிடும். சாரி கேட்கணும் முதல்ல. நான் தெரியாமல் பேசிட்டேன், உங்கள் மேலே தப்பே இல்லாட்டா கூட உங்களுக்கு அவங்க கூட சேர்ந்து வாழணும்னு ஆசை இருந்தால் சாரி கேளு. எல்லாமே சரியாயிடுங்க. எல்லாமே நம்ம கையில் தான் இருக்குது. சண்டை போட்டு பிரியறதும் நம்ம கையில் தான், சண்டை போட்டாலும் பிரியாமல் இருப்பதும் நம்ம கையில் தான். நம்ம நினச்சா எல்லாத்தையுமே சாதிக்க முடியும். அதனால் சண்டை போடாதீங்க, சமாதானம் ஆயிக்கோங்க. பிரச்சனையை வந்து நாட்களாக இழுக்காதீங்க. அந்த பிரச்சனை நாட்களை வந்து குறைக்க பாருங்கள். எவ்வளோ சண்டை போட்டாலும் உடனே உடனே சமாதானம் ஆயிடுங்க. காலையில் சண்டை போட்டிங்களா மதியத்துக்குள்ளே எப்படியாவது சமாதானம் ஆயிருங்க. கணவன் மனைவிக்குள்ளே ரோசம், மானம், சூடு சொரணை இதெல்லாம் தேவையே கிடையாது. ஏன்னா அதை நம்ம உள்ளே கொண்டு வந்தால் தான் நமக்கு பிரச்சனை வந்து பெருசாகும். எதற்காக சூடு சொரணெல்லாம் பார்க்கணும்? கணவன் மனைவி ரெண்டு பேர், உடம்பு தான் ரெண்டு, உயிர் ஒன்று தான். நீங்கள் தனித்தனியாக நீங்கள் நினைக்க நினைக்க தான் உங்களுக்கு பிரச்சனை. நீங்கள் ரெண்டு பேரே ஒரு ஆள் என்றைக்கு நீங்கள் நினைக்கிறீங்களோ அன்றைக்கி வந்து எந்த பிரச்சனைகள் வராது. சண்டைகள் போடணும். சண்டைகள் போட்டால் தான் காதல் அதிகரிக்கும். சண்டைகள் போடணும், அதை வந்து விரிசலாக கொண்டு போகக்கூடாது. அது உங்கள் கையில் தான் இருக்குது. கடவுளுடைய அருளால் வந்து எல்லா பிரச்சனையும் சரியாக போயிடும். பிரச்சனை சரி பண்ணுறதுக்கான வழிகள் தேடுங்க, நிச்சயமாக சரியாக போயிடும். கணவன் மனைவி எப்போதுமே நீங்கள் ஒற்றுமையாக இருந்தால் தான் குடும்பம் ஒற்றுமையாக இருக்கும். குடும்பம் ஒற்றுமையாக இருந்தால் தான் பிள்ளைங்க சந்தோஷமாக இருப்பாங்க. பிள்ளைங்களுக்காக உங்களுடைய ரோசத்தெல்லாம் நீங்கள் விட்டு தான் ஆகணும். சாரி கேட்டு பழகிக்கோங்க, எல்லாமே சரியாக. theipirai panchami poojai வந்து வீடியோ நான் எண்டிஸ்கிரின் கொடுக்குறேன், முழு பதிவாக பார்த்துக்கோங்க. கணவன் மனைவி ஒற்றுமைக்காக நீங்கள் வழிபாடு வந்து மஞ்சள் திரி போட்டு பயன்படுத்துங்க. மஞ்சள் வைத்து சுவாமியை வழிபாடு செய்துட்டு அந்த மஞ்சளை வந்து உங்களுடைய மஞ்சள் கயிறில் பூசி குளிச்சுக்கோங்க. நல்லா ஒரு ஒற்றுமை கிடைக்கும். அந்யூன்யம் நிச்சயமாக வரும். நம்பிக்கையோடு செய்து பாருங்கள். varahi amman மேலே நம்பிக்கை வைத்து பிரச்சனை சரி பண்ணி கொடுப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கையுடன் நீங்கள் செய்து பாருங்கள். நீங்களும் மனம் விட்டு பேசுங்க, எல்லாமே சரியாக போயிடும். நெய்வேத்தியமாக உங்களால் என்ன முடியுதோ அதை வைத்து வழிபாடு செய்யலாம். மீண்டும் ஒரு ஆன்மீகத்தோடு உங்களை சந்திக்கிறேன்.